யாழ்ப்பாணத்துல ஆஹ் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா பதினேழு வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் என்று சொல்ல முடியாது, விபச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அது துஷ்பிரயோகம் தான். ஈடுபட்ட பெயர்ல பாத்தீங்கன்னா அந்த பதினேழு வயது சிறுமி, அப்புறம் இன்னும் ரெண்டு பெண்கள். கௌசல்யா அவங்களுக்கு ஒரு சல்யூட் உண்டு. காரணம் என்னன்னா உண்மையாகவே ஒரு போலியான தங்கம் இல்ல, உண்மையாவே ஒரிஜினல் தங்கம் தான். அந்த அளவுக்கு உங்களோட செயற்பாடுகள் இருக்குதுமா, வாழ்த்துக்கள். நீதிமன்றம் என்ன பதில் தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த போராட்டத்தை செய்ய முடியாது, வன்முறையும் செய்யாம செய்யக்கூடிய விஷயத்துக்கு தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க என்ன செய்வாருன்னு தெரியும் தானே, சும்மாவே சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுவேர். இயற்கையான முறையில அவர் சாகல்ல, மிகப்பெரிய மன உளைச்சல் பிரஷர் கொடுக்கப்பட்டது. அதுக்கான காரணம் யாருண்டா சாணக்கியன், அப்புறம் பாத்தீங்கன்னா சுமந்திரன் நம்பி. அவங்க எவ்வளவு உயரத்துக்கு நாங்க பறந்து போனாலும், பருந்தாக இருந்தால் கூட நாங்க எங்களினுடைய பண்பு தான் எங்களை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகும். அதனால தயவு செய்து இந்த மாதிரியான சில வார்த்தை பிரயோகங்களை நிறுத்தணும். சில பேர் இப்ப வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள நல்லா கதைச்சா எங்களை பாராட்டுறீங்க, சில விஷயங்களை சுட்டி காட்டினா எங்களை நீங்க ஏச வாரீங்க. அப்படி இல்லை, நீங்களும் யோசிக்கணும். கௌசல்யா சட்டத்திரணி கௌசல்யா அவங்க ஒரு பேச்சுக்கு பகடிக்கு மட்டும் இல்ல, உண்மையாகவே அந்த தங்கச்சி தங்கம் தாண்டாப்பா. எங்கட வாழ்க்கையிலையும் வாழ்க்கையிலையும் இது போல ஒரு தோழி ஒன்று இருந்தா சொர்க்கம் தான். இது போல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள நேற்றைய தினம் கைது செய்தாங்க. அந்த விஷயத்தை பார்க்கும்போது எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலையும் கௌசல்யா அவங்க கூட நிக்கிறாங்க. அவங்க அதுல இழுபட்டு போறது, அந்த செயற்பாடுகளை எல்லாம் பார்க்கும்போது நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா பேஸ்புக்ல, முக்கியமா பேஸ்புக்ல வந்து இது போல ஒரு தோழி எங்கட வாழ்க்கையிலையும் இருந்தா எங்கட வாழ்க்கையும் சொர்க்கண்டாப்பா அப்படின்ற மாதிரி பதிவிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேரு என்ன தெரியுமா, சில மாதங்களுக்கு முதல் இந்த கௌசல்யா அவங்கள மிக மிக மோசமான கெட்ட வார்த்தைகளால பயன்படுத்தவே கூடாத மோசமான சொற்களால பயன்படுத்தி மோசமாக கதைச்சி இழிவாக கதைச்சி மோசமாக வந்து கதைச்சாக்கள். ஆனா இன்றைக்கு பாருங்க அந்த தங்கச்சியை பாராட்டுறாங்க. எங்கட வாழ்க்கையிலையும் இது போல ஒரு தோழி ஒன்று இருந்தா எங்கட வாழ்க்கை சொர்க்கம் என்றாங்க. இதுதான் வாழ்க்கை. இன்றைக்கு வந்து விமர்சனம் செய்வாங்க, நாங்க அந்த இடத்துல இருந்து முன்னேறி போனா அதே வாய் அதே நபர் அதை மாத்தி கதைப்பாங்க. அப்ப அதனால உண்மையாகவே இந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு போன வேகத்துல எப்படி வேகத்துல போனேரோ அதே வேகத்துல மறுபடியும் பாத்தீங்கன்னா வந்துட்டேர், உடனே விடுதலை செஞ்சுட்டாங்க. அந்த விஷயத்துக்கு கௌசல்யா அவங்களுக்கு தான் பாராட்டுக்களை தெரிவிக்கணும். உண்மையாகவே ஒரு சிறந்த சட்டத்திரணி, சிறந்த புத்திசாலிதனமாக செயற்படுறாங்க அப்படின்றத பார்க்கக்கூடிய வகையில இருந்துச்சு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து விடுதலை செய்யப்பட்டதன் பிற்பாடு சிங்கள மொழி பேசக்கூடிய ஒரு ஊடகத்துக்கு வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து நான் வந்து அரசியல்ல நீண்ட காலம் நிக்க போறது இல்ல, நான் விரும்பி வந்தது இல்ல, அரசியல்ல இருந்து நான் விலக போறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து ஊடகங்கள்ல வந்து பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. ஆனா அவர் வந்து விலக போறேன் அப்படின்றது உறுதியா சொல்ல இல்லை. ஆனா அந்த ஊடகம் எல்லாம் வந்து இவர் விலக போறே, அரசியல்ல இருந்து அதிரடி அர்ச்சுனா அவங்க வந்து விலக போறே அப்படின்னு பதிவு செய்யப்பட்ட நிறைய ஊடகங்கள்ல இது போல செய்திகளை போடுறாங்க. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து நான் விருப்பப்பட்ட அரசியலுக்கு வர இல்லை, எனக்கு நிறைய மன உளைச்சலை தர்றாங்க, ஆனாலும் வந்து நான் மக்களுக்கான அரசியலை தான் செய்கிறேன், நான் நீண்ட காலம் நிக்க போறதுல வந்து அஹ் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுக்கு சில விஷயங்கள் காரணம் இருக்கு. ஆனா நான் ஏதோ நாளைக்கே அவர் அரசியலை விட்டு போக போற மாதிரி செய்திகளை போடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து நாளைக்கு ஜனாதிபதி வாரேர், அதுக்கு வந்து ஒரு போராட்டம் மட்டும் முன்னெடுக்க போறேன், அதுக்கு அழைப்பு விடுத்திருந்தேன். அதுக்கு வந்து தடை விதிக்க கோரி இந்த நீதிமன்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் நீதிமன்றத்துல சொல்லியிருந்தாங்க. அப்ப நீதிமன்றம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த நீதிமன்றத்தினுடைய அழைப்பு, அதாவது அந்த நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க, அதுக்கு வந்து போயிருந்தாங்க அர்ச்சுனா அவங்களோட, அதாவது வைத்தியர் அர்ச்சுனா அவங்களோட தரப்புல இருந்து போனாங்க. அப்ப அதுக்கு பாத்தீங்கன்னா நீதிமன்றம் என்ன பதில் தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த போராட்டத்தை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல இல்லை, தாராளமா செய்யலாம். காரணம் என்ன அப்படின்னா வன்முறையை தூண்டக்கூடிய வகையில எதுவும் இல்லாம சுதந்திரமாக எந்த மனிதரும் இந்த மாதிரியான போராட்டங்களை செய்யறதுக்கு அனுமதி இருக்கு. காவல்துறையினர் இதுக்கு தடை விதிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன நடக்க போதோ தெரியல. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கவன ஈர்ப்பு போராட்டம் மாதிரிக்கு எந்த ஒரு வன்முறையும் செய்யாம செய்யக்கூடிய விஷயத்துக்கு தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க என்ன செய்வாருன்னு தெரியும் தானே, சும்மாவே சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுவேர். அப்ப என்ன நாளைக்கு என்னத்தை காட்ட போறேன்னு தெரியா, அந்த மாதிரி இருக்கு. இன்னொன்று, தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர், அப்புறம் வந்து தலைவர், அதாவது ஒரு சம்பந்தன் ஐயாவுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் என்று சொல்லலாம். அவர் வந்து உயிரிழந்துட்டு உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவலையான விஷயம். அதுக்கு சமூக ஊடகங்கள்ல பல மோசமான விமர்சனம் சில பேர் வைக்கிறாங்க. அதை நாங்க இதுல கதைக்க முடியாது. ஏன்னா உயிரிழந்த சமயத்துல வந்து தவறான விமர்சனங்கள் அதெல்லாம் வந்து கதைக்கிறது ஒரு சரியானதா இருக்காது. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை கதைக்கணும் என்னன்னா, ஜனாதிபதி நாளைக்கு அந்த பூத உடலுக்கு ஆஹ் அஞ்சலி செலுத்துறது அஞ்சலி செலுத்த போறேன் அப்படின்ற ஒரு செய்தியை பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு தெரியாது. இன்னொன்று பாத்தீங்கன்னா நாமல் ராஜபக்ச அவங்க கூட பாத்தீங்கன்னா கவலை தெரிவிச்சிருக்கிறார். இதையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய இறப்புக்கு முக்கியமான காரணம் யாருன்னா அது இயற்கையான இறப்பு இல்ல, அவர் உயிர இயற்கையான முறையில அவர் சாகல்ல, அவர் அது என்ன ஏன் அவர் இறந்து போயிருக்கிறார், மிகப்பெரிய மன உளைச்சல் பிரஷர் கொடுக்கப்பட்டது. அதுக்கான காரணம் யாருண்டா சாணக்கியன், அப்புறம் பாத்தீங்கன்னா சுமந்திரன் நம்பி அவங்க அவங்கதான் மாவை சேனாதிராஜா ஐயாவுக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய வகையில வந்து நிறைய பிரஷர் கொடுத்தாங்க அப்படின்னு பதிவு செய்யப்பட்ட ஊடகங்கள்ல வந்து இன்றைக்கு வந்து இந்த செய்தியை பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. அது அவங்களோட குடும்பத்தினரே, மாவை சேனாதிராஜா அவங்களோட தம்பி அவங்களோட குடும்பமே வந்து சொல்லி இருக்கிறாங்களா. அதே போல இந்த ஆஹ் இறந்து போன இந்த உடலை வந்து பாக்குறதுக்கு வரக்கூடாது, இவங்க வந்தா நாங்க விரட்டி அடிப்போம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. இது எந்த அளவுக்கு நாங்க இதை இதுக்கு மேல கதைக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. சோ ஆனா அது உண்மையாக இருந்தா அது ஒரு அப்படி செய்யக்கூடாதுன்னு. ஒருத்தவங்க இறந்து போற அளவுக்கு ஒரு பிரஷரை கொடுக்குறாங்கன்னா பதவி ஆசையா, இல்லைன்னா வேற என்ன ஆசை, என்ன பிரச்சனை, இல்லாட்டி இந்த கட்சியை குழப்பணும்ன்ற பிரச்சனையா நமக்கு தெரியாது. இதையும் விட எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான சம்பவம், சட்டப்படி சம்பவம், கவலையான சம்பவம். யாழ்ப்பாணத்துல ஆஹ் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா பதினேழு கோண்டாவில் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மேல்மாடி வீடுல பதினேழு வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் என்று சொல்ல முடியாது, விபச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அது துஷ்பிரயோகம் தான்.
ஈடுபட்ட பெயர்ல பாத்தீங்கன்னா அந்த பதினேழு வயது சிறுமி, அப்புறம் இன்னும் ரெண்டு பெண்கள், அப்புறம் அதை செய்யறதுக்கு ஒழுங்குபடுத்திய முப்பத்தி ஆறு வயது இருக்கக்கூடிய ஒரு ஆண் நபர், இப்படி பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எங்கட வீடு உங்களோட வீடு எல்லாரோட வீட்லயுமே அக்கா தங்கச்சி தம்பிமார் எல்லாருமே இருக்கிறோம். நான் யாரையும் குறை சொல்ல இல்லை, ஆனால் கவனமாக இருந்து கொள்ளுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற சமுதாயத்துல மிக இலகுவாக ஒருத்தரினுடைய மனதை மாற்றி தவறான பாதைக்கு கொண்டு போறாங்க. அப்ப ஒரு சின்ன சின்ன வயதுல, வாழ வேண்டிய வயசுல, எவ்வளவோ சாதிக்க வேண்டிய, எவ்வளவோ சந்தோஷமான விஷயங்களை செய்ய வேண்டிய இந்த வயசுல ஒரு தவறான பாதையில போய் ஒரு வாழ்க்கையை தொலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு யாருமே இடமளிக்க கூடாது. இந்த மாதிரியான செயற்பாடுகளுக்கு கட்டாயம் காவல்துறையினருக்கு அந்த அது குற்றப்புலனாய்வு என்று நான் நினைக்கிறேன், அதுல ஈடுபட்டு அதை வந்து அஹ் சுற்றி வளைச்சு அதை கைது செய்தவங்களுக்கு எங்களோட பாராட்டுக்கள் கட்டாயம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கைது செய்யப்பட்ட ஒரு மேல்மாடி வீட்டுல மேல்மாடி வீட்டுல தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கீழே உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு தெரியவே தெரியாது, இவங்க இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றாங்க. ஒருவேளை உண்மையாக இருக்கலாம். சில வேளைகள் வீடுகளை வாடகை கொடுத்துட்டு சில பேர் என்ன செய்வாங்கடா, அந்த வீட்டுல என்ன நடக்குது, கொலை நடக்குதா, கொள்ளையடிக்கிறாங்களா, என்ன கும்பல், எதுவுமே பார்க்க மாட்டாங்க. மாதம் முடிஞ்சா வாடகை பணம் வந்தா போதும், இந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்காதீங்க. ஏனென்றா உங்களோட சுயநலம் மட்டுமில்ல, அதை சார்ந்து இருக்கிற சமூகத்துக்கு நிறைய கேவலமான செயற்பாடுகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன நடக்குன்ற ஒரு தடவை எட்டி பார்க்கணும். என்ன சரியா தீர விசாரிச்சு ரூம்ஸா இருக்கலாம், வீடுகளா இருக்கலாம், கொடுக்கணும். சோ இந்த மாதிரி சம்பவத்தை பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. அதே மாதிரி வைத்தியர் அர்ச்சுனா அவங்களுக்கு நாங்க நல்ல விஷயங்களை சொன்னாலும், கௌசல்யா அவங்களுக்கு வந்து நாங்களும் சில பாராட்டுக்களை தெரிவிச்சாலும், கௌசல்யா அவங்களும் வைத்தியர் அர்ச்சுனா அவங்களுக்கு சொல்லணும். ஏனென்றா வந்து சில விஷயங்கள் கதைக்கும் போது வார்த்தை பிரயோகம் மிக மிக முக்கியம். அரசியல் செய்யுங்க, நீங்க வந்து இரையாக கூடாது. நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல இரைகளை போடணும். ஒரு முதலைக்கு சாப்பாடு போடணும், இரை போடணும். ஆனா நீங்களே ஒரு இரையாகிற அளவுக்கு மோசமான முறையில் இருக்கக்கூடாது. இப்ப நீங்க எவ்வளவு விஷயங்கள் அரசாங்கத்துக்கு வந்து அட்வைஸ் பண்றீங்க, அரசாங்கத்தை எதிர்க்கிறீங்க, எவ்வளவு பிரச்சனைகளை கதைக்கிறீங்க, எவ்வளவு வந்து படிச்ச ஒரு நபரா இருக்கிறீங்க, இவ்வளவு விஷயம் செய்யற நீங்க ஒரு மக்களோட ஒரு சில விஷயங்கள் அதிகாரிகளோட சில விஷயங்கள் வந்து எவ்வளவு பண்பாக நடந்து கொள்ளணும். அப்ப அந்த சில வார்த்தை பிரயோகங்கள், ஒரு நபர் ஒரு வைத்தியர் ஒருத்தர் தவறு செய்யறேன்டா அந்த வைத்தியர் கூட்டத்தையே நாங்க தவறு சொல்லக்கூடாது. ஒரு அதிகாரி ஒருத்தர் தவறு செய்யறேன்டா அந்த அதிகாரி கூட்டத்தையே நாங்க தவறு சொல்லக்கூடாது. ஒரு யூடியூபர் ஒருத்தர் தவறு செய்யறேன்டா அந்த யூடியூபர் கூட்டத்தையே நாங்க தவறு சொல்ல முடியாது. அதனால சில விஷயங்கள் நான் சில நாட்களுக்கு முதல்ல நான் பார்க்கும்போது சில மோசமான வார்த்தை பிரயோகங்கள், கிட்டத்தட்ட சொல்லணும்னா கெட்ட வார்த்தைகள் என்று சொல்லலாம். இந்த மாதிரியான செயற்பாடுகள் செய்யக்கூடாது. செஞ்சா கட்டாயம் எவ்வளவு உயரத்துக்கு நாங்க பறந்து போனாலும், பருந்தாக இருந்தால் கூட நாங்க எங்களினுடைய பண்பு தான் எங்களை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகும். அதனால தயவு செய்து இந்த மாதிரியான சில வார்த்தை பிரயோகங்களை நிறுத்தணும். சில பேர் இப்ப வைத்தியர் அர்ச்சுனா அவங்களை நல்லா கதைச்சா எங்களை பாராட்டுறீங்க, சில விஷயங்களை சுட்டி காட்டினா எங்களை நீங்க ஏச வாரீங்க. அப்படி இல்லை, நீங்களும் யோசிக்கணும். வைத்தியர் அர்ச்சுனா அவங்களோட ஆதரவாளர்களாக இருந்தால் கூட சில தவறுகள் செய்தா அதை நீங்க சுட்டி காட்டினாதான் அவரும் திருத்திக் கொள்வீர். நீங்க அதுக்கும் ஜால்ரா அடிச்சீங்கன்னா அப்ப நாங்க ஜால்ரா அடிக்க முடியாது, சொம்பு தூக்கி கொண்டு தெரிய முடியாது. நல்ல விஷயத்தை பாராட்டுறேன் தானே, அவருக்கு சில விஷயங்கள் கைது செய்தாங்க, நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சு அரசாங்கத்துக்கு காவல்துறையினருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நாங்க வீடியோ போடுறோமே.
அப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனைடா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வரப்போறது இல்லை, எங்களை தூக்கி உள்ள வச்சா கூட உங்களுக்கு தெரிய போறது இல்லை. அப்ப அந்த அளவுக்கு நாங்களும் கதைக்கிறோம்டா, சில தவறுகளை சுட்டி காட்டினாலும் நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்கும். அதை விட்டுட்டு நீ துரோகிடா, நீ கல்லண்டா, நீ அப்படிடா, நீ இப்படிடா அப்படின்றது இல்லை. அது வந்து ஒரு பகுத்தறிவு இல்லாத மனிதர்கள் கதைக்கக்கூடிய விஷயம். அதனால இதை பாத்துக்கோங்க. மத்தபடி வைத்தியர் அர்ச்சுனா அவங்க சும்மா வேற லெவல்ல ஒரே அரசியல்ல இருந்தெல்லாம் விலக தேவையில்லை. சரியா அரசியலை செய்யுங்க ஐயா. சில விஷயங்கள் நீங்களும் முக்கியமா தமிழ் மொழி பேசக்கூடிய மக்களினுடைய சமூகத்துக்கு உங்களை போல அரசியல்வாதிகள் கட்டாயம் தேவை. கௌசல்யா அவங்களுக்கு ஒரு சல்யூட் உண்டு. காரணம் என்னன்னா உண்மையாகவே ஒரு போலியான தங்கம் இல்ல, உண்மையாவே ஒரிஜினல் தங்கம் தான். அந்த அளவுக்கு உங்களோட செயற்பாடுகள் இருக்குதுமா. வாழ்த்துக்கள். உண்மையாவே எவ்வளவு பேர் உங்களுக்கு விமர்சனங்களை வைத்தாங்க. நாங்களும் அந்த நேரத்துலயும் வீடியோ செஞ்சாங்க. அதே அதே வாய், அதே கதைச்ச அதே நபர்கள் இன்றைக்கு உங்களை போல உங்களை போல ஒரு தோழி ஒருத்தவங்க வாழ்க்கைக்கு தேவைன்றாங்க. அப்போ நீங்க முன்னேறி இருக்கீங்க, முன்னேறி போங்க. அரசியலை விட்டெல்லாம் விலக தேவையில்லை. மிகப்பெரிய வெற்றிகள் அடைந்து இன்னும் எங்களோட சமூகத்துக்கு நல்லதை செய்யுங்க. நன்றி.